அனைவருக்கும் வணக்கம். நீட் தேர்வு எழுதிய மாணவர்களுக்கு இந்த பதிவு. நீட் தேர்வு முடிவு இன்று வெளியிடப்பட்டது. நீட் தேர்வு முடிவு முதலிடம் பிடித்த மாநிலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம். தமிழ்நாட்டில் எத்தனாவது இடம் பெற்றுள்ளது, இந்திய அளவில் நம் மாநில அளவில் நாம் எத்தனாவது இடம் பெற்றிருக்கோம் அப்படின்றத இந்த பதிவில் பார்ப்போம். இளநிலை மருத்துவ படிப்புக்கான நீட் தேர்வு முடிவுகளில் உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த மாணவர்கள் அதிகளவில் தேர்ச்சி பெற்றுள்ளனர். 1.70 லட்சம் மாணவர்கள் நீட் தேர்வில் தேர்ச்சி பெற்றுள்ளனர். பெற்றுள்ள நிலையில் தமிழ்நாட்டில் 76,181 மாணவர்கள் நீட் தேர்வில் தேர்ச்சி பெற்றுள்ளனர். இளநிலை மருத்துவ படிப்புக்கான நீட் தேர்வு முடிவுகள் வெளியாகி இருக்கிறது. மே 4ஆம் தேதி நீட் தேர்வு நடத்தப்பட்டது. நாடு முழுவதும் இருந்து 557 நகரங்களில் 13 மொழிகளில் நீட் தேர்வு நடத்தப்பட்டது. மொத்தமாக 22.7 லட்சம் மாணவர்கள் விண்ணப்பித்திருந்த நிலையில் சுமார் 22 லட்சத்திற்கும் அதிகமான மாணவர்கள் தேர்வை எழுதியிருக்கிறார்கள். இந்த நிலையில் நீட் தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி தேர்வு எழுதிய 22 லட்சம் பேரில் 12.36 லட்சம் மாணவர்கள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். அதில் 7.22 லட்சம் மாணவிகளும் 5.14 லட்சம் மாணவர்களும் அடங்குவர். அதேபோல் மூன்றாம் பாலினத்தவர்கள் 6 பேர் தேர்ச்சி பெற்றிருக்கின்றனர். கடந்த ஆண்டை போலவே நடப்பாண்டிலும் மாணவிகளே அதிகளவில் தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். சிபிஎஸ்இ தேர்வு முடிவுகளில் வட இந்தியாவை விடவும் தென்னிந்திய மாணவர்களின் தேர்ச்சி சதவிகிதம் அதிகமாக இருந்தது. ஆனால் நீட் தேர்வு முடிவுகளில் தென்னிந்திய மாநிலங்களை விடவும் வட இந்திய மாணவர்களே முன்னிலையில் இருக்கிறது. அதன்படி உத்தரப்பிரதேச மாநிலம் அதிக தேர்ச்சியுடன் முதலிடத்தில் இருக்கிறது. உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த 1,70,684 மாணவர்கள் நீட் தேர்வில் தேர்ச்சி பெற்றுள்ளனர். அதேபோல் மகாராஷ்டிரா மாநிலத்திலிருந்து 1,25,727 மாணவர்கள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். இரண்டாவது இடம் மகாராஷ்டிரா. அதன் பின் மூன்றாவது இடத்தில் ராஜஸ்தான் மாநிலம் உள்ளது. இங்கிருந்து 1,19,865 மாணவர்கள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். அதன் பின் கர்நாடகா மாநிலத்திலிருந்து 83,582 மாணவர்கள் தேர்ச்சியுடன் நாலாவது இடத்தில் உள்ளது. அதற்கு பிறகு தொடர்ந்து பீகார் மாநிலம் 80,954 மாணவர்கள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். பின்னர் தமிழ்நாடு 76,181 மாணவர்கள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். பெற்று ஆறாவது இடத்தில் இருக்கிறது. இந்திய அளவில் தமிழ்நாடு ஆறாவது இடத்தில் உள்ளது. இதன் பின் கேரளா 73,328 மாணவர்கள் தேர்ச்சியுடன் ஏழாவது இடத்தில் இருக்கிறது. நடப்பாண்டில் இந்த ஏழு மாநிலங்களும் முன்னணியில் உள்ளது. ஸோ டாப் செவன் ஸ்டேட்ஸ் எது அப்படின்றது நம்ம இந்த பதிவில் பார்த்தோம். ஸோ இப்போ இதற்கு பிறகு தேர்ச்சி பெற்றவர், சென்ற ஆண்டு தேர்ச்சி பெற்றதும் இந்த ஆண்டு தேர்ச்சி பெற்ற மாணவர்கள், அதே போல் கட் ஆஃப் மதிப்பெண், இது எல்லாமே இந்த ரிசல்ட் வந்ததுக்கு பிறகு இதனுடைய இதெல்லாமே ஒரு சார்ட் அவுட் பண்ணி மீண்டும் நான் அடுத்த பதிவில் எடுத்து போடுறேன். உண்மையிலே வந்து இந்த தேர்ச்சி பெற்றிருக்கிற மாணவர்கள் வந்து இந்த ஆண்டு பொறுத்த வரைக்கும் ரொம்ப கடினமாக இருந்தது என்பதை எல்லோருக்குமே தெரிந்தது. அப்படி இருக்கையில் மதிப்பெண் வந்து சென்ற ஆண்டு மதிப்பெண்ணை விட இந்த ஆண்டு மதிப்பெண் வந்து ஃபஸ்ட் மார்க்கே நீங்கள் எடுத்து பார்த்துருப்பீங்க, குறைவாக தான் வந்திருக்கு. அதே மாதிரி அதிகளவு மதிப்பெண் பெற்றவர்கள் வந்து குறைவாக தான் இருக்காங்க. குறிப்பிட்ட ஸ்டேஜுக்குள்ளே தான் இந்த மதிப்பெண் எல்லாமே கரெக்டாக நாங்கள் எடுத்து அடுத்த பதிவில் கட் ஆஃப் எப்படி இருக்கும் அப்படின்றத மீண்டும், ஏன்னா நாங்கள் இதுக்கு முன்னாடி இந்த ப்ரொஜெக்ஷன் இந்த எக்ஸாம் எழுதி வெளியே வந்த உடனே எப்படி இந்த தேர்வு இருந்தது, எப்படி இந்த தேர்வு இருந்த தன்மையை பொறுத்து கட் ஆஃப் இருக்கும் அப்படின்றதெல்லாம் நான் முன்னாடி பதிவெல்லாம் நான் போட்டிருந்தோம். இப்போ வந்து ரிசல்ட் விட்டதுனால வந்திருக்கக்கூடிய இப்போ தேர்வு எழுதிய மாணவர்கள் எந்த மதிப்பெண் வருன்ற ஒரு எண்ணத்தோடு அவங்க பார்த்துருப்பாங்க. இப்போ வந்திருக்கிற டோட்டல் ரிசல்ட் எவ்வளவு, இப்போ தமிழ்நாட்டில் மொத்தம் எவ்வளோ பாஸ் பண்ணியிருக்காங்க, லாஸ்ட் இயர் எவ்வளோ பாஸ் பண்ணியிருந்தாங்க, ஸோ இந்த வருஷம் பாஸ் பண்ணதில் கட் ஆஃப் எவ்வளோ இருக்கும், இந்த பாஸ் பண்ண மதிப்பெண்ணை வச்சு எடுத்து உங்களுக்கு தெளிவாக அடுத்த ஒரு பதிவில் தெளிவாக நான் வந்து பதிவிடுறேன். அதுவரை உங்களிருந்து விடைபெறுவது Unique Academy மற்றும் Unique NEET Academy, All India Educationist and Education Consultant Association President. நன்றி, வணக்கம்.